வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen இல் ஒரு அருமையான ரவை காய்கறி paniyaram. அந்த ரவையோட அந்த காய்கறி, அதாவது எதனாலன்னா உடனே செய்கிற மாதிரி நம்ம ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷத்துல நம்ம breakfast டை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு மெத்தடில் இன்னைக்கு நம்ம tea kadai kitchen இல் போட்டிருக்கோம். நல்லா அருமையாக வந்திருக்கு. அதாவது paniyaram சட்டுன்னு சுட்டு எடுக்கிறோம்னா இந்த மாதிரி ஒரு பணியாரத்தை நீங்கள் சுட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. அந்த காய்கறி, அந்த கேரட்டு, அந்த பச்சை மிளகா, கிச்சை மிளகா, அந்த மசாலா கிசாலா மாதிரி நல்ல ஒரு அருமையான ஒரு சுவையில் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது. இது மாதிரி குழந்தைகள் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, பாக்ஸில் போட்டு விட்டீங்கன்னா அவங்க இந்த இடை உணவுக்கு பசி நேரத்தில் காலையில் breakfast காலையிலேயே இது ஒரு 10 மணி நேரம் சாப்பிட்டுட்டு ஒரு டீ அந்த மாதிரி சாப்பிட்டா கூட போதும், நல்லா வயிறு கம்முன்னு அருமையாக இருக்கும். மதிய உணவு வரைக்கும் நல்லா தாக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. நமக்கு இன்னைக்கு paniyaram. இதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 கப்பு ரவை, 2 கப்பு ரவை நிறையா இருக்கும் paniyaram. எதுக்கு அப்படின்னா ஒரு ஆளுக்கு 10 கணக்கு வச்சாலும் பத்தாது. அதுக்காக இப்போ நம்ம கம்மியாக ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா திடீர்னு பத்தாமல் போயிடும். அதனால் நம்ம பண்ணும்போதே கொஞ்சம் கூடுதலாக பண்ணிடலாம். 2 கப்பு ரவை எடுத்தாச்சு. இப்போ ரவை சேர்த்த பிறகு இந்த மெஷர்மெண்ட் கப்பில் நல்லா பொடுசாக பொடுசாக நல்லா நறுக்குன வெங்காயம், வெங்காயம் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் அப்படியே நறுக்கி ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. நம்ம கணக்கு வந்து 2 வெங்காயம் தான் போதும். 2 வெங்காயத்தை வெட்டி இந்த மாதிரி பொடுசாக நல்லா நைஸாக வெட்டி உள்ளே சேர்த்துருங்க. கேரட்டு ஒரு சின்னதாக ஒரு கேரட்டு, அதை நறுக்குனா இந்த மாதிரி பொடுசாக நறுக்கிக்கிறணும். இல்லை நறுக்க முடியல அப்படின்னா நம்ம துருவிக்கோங்க. நீங்கள் நல்லா ஒரு பருங்கண்ணில் துருவி அதை இதில் சேர்த்துக்கலாம். இது 1/4 கப்பு வரும், சின்னதாக ஒரு கேரட்டு. பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு தக்கன நான் ஒரு 6 பச்சை மிளகா வரைக்கும் நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா முணுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். குடமிளகா ஒரு மிளகாயில் பாதியை நல்லா அந்த அளவுக்கு நல்லா பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். இது பீன்ஸு. இந்த பீன்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் சதையாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. சில பீன்ஸ் வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், இது நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த பீன்ஸு. இது ஒரு 4 பீன்ஸ் எடுத்து நல்லா பொடுசாக அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு 3 கொத்து அதை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு நல்லா பொடுசாக வெட்டி அதையும் உள்ள சேர்த்துடலாம். தக்காளி சின்னதாக ஒரே ஒரு தக்காளி, அந்த ஒரு தக்காளியை நல்லா அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி அதையும் நம்ம உள்ள சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூனு. இதுக்கு தேவையான அளவு 1 டீஸ்பூனு. நம்ம வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம் தேவைக்கு தக்கன. இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இந்த ரவையோடு சேர்த்து எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்ருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இதுக்கப்புறம் சீரகம் 1 டீஸ்பூனு, ஜீரகம் 1 டீஸ்பூனு, பெருஞ்சீரகம் பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா நிப்பாட்டிக்கலாம். தயிர் மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப்பு தயிர், கட்டி தயிர். தயிர் வந்து புளிக்காத தயிர் தான். ஆமாம், ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, சாதாரணமாக நார்மலாக இருக்கக்கூடிய தயிரே போதும். அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம இந்த தயிரை போட்டு நல்லா ஒரு தடவை கரைஞ்சி கொடுத்துக்கோங்க. ஏன்னா தயிரில் ரொம்பையும் தண்ணி சேர்ந்துடக்கூடாது. அதுக்காக அந்த தயிரில் இருக்க ஈரமும் நம்ம வெங்காயத்தில் இருக்க ஈரமும் சேர்ந்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து என்ன கண்டிஷனுக்கு வேணுன்றதை நான் சொல்கிறேன். அதாவது தேவைக்கு தக்கன தண்ணி ரொம்ப சேர்த்துற வேண்டாம். கொஞ்சம் இப்போ நான் ஒரு அரை கப்பு மட்டும் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. எதுக்குன்னா இந்த ரவை கொஞ்சம் ஊற வைக்கணும், தண்ணி சேர்த்து நல்லா ஊற வைக்கணும். இப்போ மறுபடி ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அந்த ஒரு மாவு என்ன பதத்தில் கண்டிஷன் இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ரவை எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த கண்டிஷனில் இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ரவை கொஞ்சம் ஊறட்டும். இப்போ நம்ம ரவை காய்கறி எல்லாம் போட்டு நல்லா பணியாரத்துக்கு நல்லா ஊற வச்சுருக்கோம். ஒரு 15 நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கு. அந்த ஊறி முடிக்க போகிற டயத்தில் நம்ம ஒரு தாளிப்பு போட்டு அதில் போடணும். அதுக்கு இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம வானொலியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய் சேர்த்தாச்சு. அது நல்லா சூடாகிக்கிட்டு இருக்கு. கடு உளுந்து 1 டீஸ்பூனு கடு உளுந்து உள்ளே சேர்த்துருங்க. நல்லா பொரியட்டும். இப்போ கடு உளுந்து நல்லா வெடிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வெடித்த உடனே நல்லா ஒரு 2 கொத்து கருவேப்பிலை மறுபடியும் உள்ளே சேர்த்துங்க. சேர்த்துட்டு இப்போ அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இருக்கிற சூடுலேயே ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள், அந்த இருக்கிற சூடே போதும். ஏன்னா ஓவர் சூடாக இருந்துச்சுன்னா மஞ்சள் தூள் ரொம்ப கருகிரும், அதுக்காக. அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள், அதையும் இந்த தாளிப்பில் போட்டு விட்ருங்க. அவ்வளோதான், தாளிப்பு முடிஞ்சிருச்சு. நம்ம இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே நம்ம ஊற வச்சிருக்கக்கூடிய அந்த ரவையில நம்ம கொட்ட போகிறோம். அந்த தாளிப்பை நம்ம இதில் கொட்டிடலாம் இந்த கலவையில். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையுமே நல்லா உள்ள ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ மாவு நமக்கு இப்போ கொஞ்சம் நல்லா ஊறுனதுனால கொஞ்சம் கெட்டியாயிருக்கு. நமக்கு எடுத்து ஊத்துறதுக்கு கொஞ்சம் வசதியாக இல்லை ஒரு அரை டம்ளரு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம மறுபடியும் ஒருக்கா கலந்துக்கிடலாம். அதாவது கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் சேர்த்து அதை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கணும்.
ஒரு சின்னதாக ஒரு கரண்டி போட்டுக்கோங்க, எடுத்து ஊற்றுற மாதிரி. நல்லா ரவை நல்லா ஜம்முன்னு இந்த தயிர் ஊற்றி அதில் போட்டு நல்லா ஊறிடுச்சுன்னா ஜம்முன்னு இருக்கும். அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது மாவு, அந்த அளவுக்கு உடனே சாப்பிடணும் போல் இருக்குது. அதை அப்படியே சுட்டு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, 10 நிமிஷத்தில் பஞ்சா பறந்துடும். பக்கத்தில் ஆளுகள்லாம் பக்கத்தில் வச்சுட்டு சுட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சுட்டு முடியாது அளவுக்கு இருக்கணும். கண்டிஷன் வந்து இப்படி கரண்டியில் எடுத்து அப்படி கெட்டியாக இந்த அளவுக்கு, ரொம்பயும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பயும் அதிகமான கட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு பணியாரம் வந்து கச்சிதமாக வரும். நம்ம பணியார குழியில் அப்படி கொஞ்சமாக லேசாக அப்படி எண்ணெயை ஊற்றிட்டு, இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அந்த குழிக்கு தக்கன கொஞ்சமாக ஒரு சின்ன கரண்டியை வச்சு அப்படியே ஓரத்துகள்லேருந்து ஊற்றிக்கலாம். அப்படி அளவாக குட்டி குட்டியாக போட்டால் தான் பிள்ளைகள் வந்து விரும்புவாங்க. ரொம்ப பெருசாக போட்டால் கூட வேக நேரம் ஆகும். அதனால் நல்லா குட்டியாக போட்டோம்னா எல்லாமே நல்லா வெந்துடும், நல்லா அருமையாக இருக்கும். இதுலேயே ஊற்றிடுங்க. அடுப்பு வந்து நல்லா ஓரளவுக்கு ரொம்ப சிம்லேயே இருக்கட்டும், ரொம்பையும் ஹீட் ஓவராக அடிச்சிட வேண்டாம். இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். இப்போ நம்ம ஏற்கனவே பிரட்டி விடுறதுக்கு இந்த மாதிரி கம்பி வீட்டில் வச்சுருப்பீங்க ரெடியாக, அப்படியே நைஸாக இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் லேசாக வேக விட்டு அப்புறம் நம்ம புரட்டி விட்டுக்கலாம். நல்லா ஒன்று போல் கருகாமல் வெந்திருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி புரட்டி விட்டு இது ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்தில் அது வெந்துடும். வெந்த உடனே அப்படியே நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். புரட்டி விட்டோம். புரட்டி விட்டு நல்லா வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு ரெடி ஆன உடனே மறுபடியும் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்களும் நம்ம tea kadai kitchen சொந்தங்களும் நம்ம நேயர்களும் பார்க்கக்கூடிய நேயர்களும் எல்லாருமே இதை போட்டு பார்த்து சாப்பிட்டு பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம போட்டு காமிச்சிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் போட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.